ஆ? அந்த வாட்டர் பாட்டில எடுக்காத. ஏ என்னப்பா அதில் மட்டும் லைவ்ல நிறைய பேர் வரீங்க, இதில் லைவ்ல ஆளையே காணோம். Hi, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நான் இங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கேன்.
டெலிட் பண்ணணும் ப்ரோ, வந்துட மாட்டாங்க.
ஓ.
இருந்தா நல்லா இருக்கும் ப்ரோ. அங்கேயும் தான் எல்லாத்தையுமே எங்கேயும் இல்லை ப்ரோ, எங்கேயும் தான்.
ரீல்ஸா?
இல்லை சார், லைவு அதில் அப்டேட் நார்மல் லைவ் போட்டிருந்தோம். அது ஆள் இருந்தது. லைவ் போட்டு பார்க்கலாம், இது ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறேன். ஆனால் அது லைவ்ல யாரும் காணுமே. என்ன ப்ராப்ளம்?
ஆனா டெய்லிலாம் கேட்க மாட்டான் ப்ரோ, எப்பயாச்சும் வருவான்.
அப்புறம் சார் லைவ் போட்டு பார்க்கலான்னு போட்டேன். ஆனால் இதில் ஒர்க் ஆகல.
ம் ம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. நான் இந்த நேரத்தை வந்து சும்மா லைவ் போட்டு பார்க்கலான்னு வந்தேனா, ஆனால் லைவ்ல வந்திருக்கீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. யாரையுமே கட்டல காமிக்கல. மியூட்டில் போட்டுறேன். மியூட்டில் போட்டு நம்ம என்ன பேசுறோம்னு கேட்காது. அந்த ஊமையாக என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் தெரியும்.
ஆமாம். எனக்கு இதெல்லாம் not at all used to it.
<laughs> sir அது எப்படி சொல்கிறது உங்களுக்கு?
It's all new.
அதுதான் சொல்கிறேன், சில பேருக்கு இது சரியாகும், சில பேருக்கு சரியாகாது.
ம். இல்லை, கரெக்டாக இருக்கான்னு தெரியல.
ஆ மறந்து விட்டேன், மறந்து விட்டேன்.
சார் சாருன்னும் போது எனக்கு அப்படியே.
உள்ளேனையா பள்ளிக்கூடம் படிக்கும் போது ஞாபகம் வந்துச்சு.
நான் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேரை கலாய்ச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
உள்ளேனையா வாரிய
எங்கள் ஏரியாவில் வந்து என்னை பார்த்தேன்னா எல்லாரும் என்னை பார்த்தா அப்படியே பயங்கர
மிரளுவாங்க. இல்ல நீங்க யாருன்றது.
மிரள. I'm not a rowdy. அதாவது நாங்கள் அங்கே வந்து 131 வருஷமாக இருக்கோம்.
ம்.
131 வருஷமாக இருக்கிறோம்.
ஆனா நீங்க இருந்திருக்க மாட்டீங்களே.
நான் இல்லை, எங்கள் ஃபேமிலி இருக்குல்ல, அங்கே இருக்கிற பில்டிங்கை எங்கள் தாத்தாவோட அப்பா தாத்தா கட்டினது, அப்பா கட்டினது.
ஆ.
அதுதான் அந்த ஏரியாக்கே லேண்ட்மார்க். 100 வருஷமாக இப்போ இன்னைக்கு வரைக்கும் அதுதான் லேண்ட்மார்க்.
ம்.
எதுனாலும் சோழமந்த கிட்ட போனோம், எம்சி ரோடு, இதுதான் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி பில்டிங் ஒன்றுனால எல்லாவனுக்கும் தெரியும். இது ஹெரிட்டேஜ் பில்டிங் ஆயிடுச்சு அது.
ஓகே.
சார் என்ன ஒரு அதிசயம்! லைவ் போட்டு இது வரைக்குமே எனக்கு ஒரு 5 பேர் 4 பேர், யூடியூப் சேனலை பொறுத்தவரை 4 பேர் 5 பேர் தான் பார்ப்பாங்க. அதே Facebookல சொல்றீங்களா சர்ன்னு ஆளுங்க வந்துருவாங்க. Instagramல சொல்றீங்களா சர்ன்னு வந்துருவாங்க. ஆனா இதுல இவ்வளோ பேர் 116 பேர். நன்றி உறவுகளே, அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட சப்போர்ட்டை இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்குங்க தங்கச்சிக்கு. யாரும் தப்பாக மட்டும் பேசாதீங்க. ஓகே, உங்களுடைய வீட்டில் நானும் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்னு நினச்சிக்கோங்க. அக்காவா தங்கச்சியா அம்மா ஆயான்னு கூட சொல்லிடுங்க, தப்பு இல்லை. சரி ஓகே, நான் இன்னைக்கு வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், இந்த லைவ் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, இல்லை எத்தனை பேர் என்னோட லைவ் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ட்ரை தான் பண்ணி பார்த்தேன். அதனால வந்து இப்போ இந்த லைவ் விட்டுட்டு போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக 8 மணிக்கு லைவ் வர சந்திப்போம் மீண்டும். Okay, bye bye. Done டடைங். நான் உங்கள் ஜோதி. இதுதான் என்னோட 8 மணிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, லைவ்ல வருவேன் மீண்டும். ஓகே.